ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு thokku மட்டும் இருந்துச்சுன்னா போதும், உங்ககிட்ட வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி கூட ஒரு தட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி சரின்னு பார்க்கலாம். 2 கட்டி பூண்டை நல்லா தோலை உரிச்சிட்டு கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுங்க. 20 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து தொடச்சி வச்சுங்க. ஒரு தக்காளி போதும். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 பாக்கெட்டு நெத்தலி கருவாடு, 20 ரூபா ஒரு பாக்கெட்டு, 2 பாக்கெட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா கரைஞ்சிரும். நான் 50 கிராம் புளியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இருக்கட்டும், ஏன்னா இது கடையில் வாங்கின புளி, மண் இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மண் சட்டியில் 100 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நாம் அலசி கழுவி வச்சுருக்கிற அந்த கருவாடை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சதுனால கரைஞ்சிருச்சு. கரெக்டாக இந்த கருவாடோட அளவு பார்த்திங்கன்னா என்னோடய கையால் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்துச்சு. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சாப்பரில் தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த பூண்டு பல்லை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்க விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறிடணும். இந்த டைமில் மறுபடியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சாப்பரில் சேர்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும், ஈஸியாயிரும். கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கலர் மாறிடணும். இந்த டைமில் அதே மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கிற தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே வேகிற மாதிரி பார்த்துக்கங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டா thokku கெட்டுரும். எண்ணெய் நிறைய இருந்துச்சுன்னா thokku சீக்கிரம் வீணாக போகாது. இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், இது எங்கள் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைன்னா திரும்ப வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளியை வந்து இந்த மாதிரி திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். புளி, மிளகாய்த்தூள், மல்லித்தூளோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடுங்க. அது வரைக்கும் கருவாடு போடக்கூடாது.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் நாம் வறுத்து வச்சுருக்கிற அந்த நெத்திலி கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா thokku கெட்டுடுச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நீங்கள் இப்போவே சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த பதம் உங்களுக்கு ஓகே. இல்லை நான் 2 மாதம் வச்சு சாப்பிட போகிறேன்னா எண்ணெய் இன்னும் நல்லா பிரிஞ்சு thokku இப்படி கரண்டியில் எடுத்திங்கன்னா லேசாக இருக்கணும், அதுதான் பதம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒளிச்சு வச்சிங்கன்னா கூட இந்த thokku எங்கே இருக்குன்னு தேடி வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்கள். இப்போது ஓகே, இந்த மாதிரி கரண்டியில் அள்ளி பார்த்தாச்சு, நல்லா லேசாக இருக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் தொக்கை போட்டு நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா தாராளமாக 15 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். வச்சு ஸ்டோர் பண்ணி தேவைப்படும் போது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுப்படியில் ரொம்ப நேரம் நின்று கஷ்டப்படணுன்னு.